ஆரம்பிக்கிறீர்களே, அங்கே நீங்கள் நிற்கிறீர்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்களாக. அங்கே நீங்கள் அல்லாஹ்வினுடைய முழுமையான நெருக்கத்திற்கும் பாசத்திற்கும் தகுதியான மக்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். உயிரே போனாலும், குடும்பமே கழுத்தை நெரித்தாலும் நான் ஒரு ஹராமை செய்து விட மாட்டேன். எனக்கு குடும்பத்தை தாண்டி எனக்கு யார் முக்கியம்? எனக்கு யார் முக்கியம்? அல்லாஹ் ரசூல் முக்கியம். அல்லாஹ் சொல்லுவானே 9வது அத்தியாயத்தின் 24வது வசனம், அமைதியோடு எந்த சிந்தனையும் இல்லாமல் தனிமையோடு நீங்கள் படிக்க வேண்டிய வசனம் 9வது அத்தியாயத்தின் 24வது வசனம். குல் இன்கான ஆபாவுக்கும் குல் இன்கான ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜுக்கும் அஷீரத்துக்கும், உங்களுடைய மனைவி மக்கள், உங்களுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், வீடு வசதி எல்லாவற்றையும் விட உங்களுக்கு யார்? அல்லாஹும் ரசூலும் முதன்மையாக இருக்க வேண்டும். அப்படியான ஒரு வாய்ப்பை நான் அடைந்து விட்டேனா என்று யோசித்து பாருங்க. எத்தனையோ ஹதீஸ்களை, சஹாபாக்குடைய ஈமானி உத்வேகத்தை எல்லாம் நான் கேட்டிருக்கிறோம். ஆனா இந்த சஹாபியை பாருங்கள், உடல் ரோம் அளவுக்கு எனக்கு முடியிருந்து ஒவ்வொன்றையும் அல்லாஹ்வுக்காக நான் செலவழிக்க முடியவில்லையே, வெறும் ஒரே ஒரு உயிரை தானே கொடுக்க முடிந்தது என்ற கவலை அல்றேனே தவிர நீ நெருப்புல போடுறேன்ற அந்த அதாபுல அந்த துடிதுடிப்பில் நான் அழுவுலடான்னு சொல்லும் போது அந்த ஈமானிய வெளிப்பாட்டை எப்படி அல்லாஹ் புரிந்து கொண்டிருப்பான், எப்படி அரவணைத்துக் கொண்டிருப்பான். யா அல்லாஹ், அதே ஈமானிய கட்டுப்பாடை, அதே ஈமானிய உணர்வை, அதே விதமான உனக்காக உன் நெருக்கத்துக்காக எங்களையே நாங்கள் ஒப்படைக்கிற அந்த வாய்ப்பை யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் நீ தந்து அருள் புரிய வேண்டும் ரப்பே. அது மட்டுமல்ல, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்வில் நிறைய ஆசைகள் உண்டு. அந்த ஆசைகளில் மிக முக்கியமான ஒரு ஆசை என்னவென்றால் இறைவனுக்காக, மார்க்கத்துக்காக நாங்கள் எங்களையே ஒப்படைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். போர்க்களங்களில் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுக்காக நாங்கள் கொல்லப்பட்டு மீண்டும் எங்களுக்கு அல்லாஹ் உயிரை தரணும், மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் எங்களுக்கு அல்லாஹ் உயிரை கொடுக்கணும், மீண்டும் நாங்கள் கொல்லப்படணும். இப்படியெல்லாம் ஈமானோடு வாழ்ந்த மக்களை பார்க்கிறோம். அன்னைக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ விதமான சஹாபிய பெண்களை நம்ம எடுத்துக்கொள்வோமேங்க, எவ்வளோ விதமான தாக்குதல்கள், எவ்வளோ விதமான அச்சுறுத்தல்கள். உடலை ரெண்டு கூறாக ஆக்கினார்கள். அஹஸிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். சோதனைகள் இல்லாமல், வேதனை இல்லாமல் வெறுமனே அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் உங்கள் சொர்க்கம் போயிட முடியுமா? முடியாது. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கக்கூடியவர் தான் சோனத்தை அடைய முடியும் என்று சொன்னார்களே, அந்த ஒரு நிலையை அடைந்த மக்கள் தான் அவர்கள். பூமியிலே வாழும் போதே அபூபக்கர் அவர்கள் நீங்கள் சொர்க்கவாசி, உமர் அவர்கள் நீங்கள் சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டார் என்று சொன்னால் அந்த சுவைச்சதிக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய அந்த ஈமானை வெளிப்படுத்தினார்கள். எதை இழந்தாலும் ஈமானை இழக்க மாட்டோம் என்கிற துணிவோடு அல்லாஹ்வுக்காக தங்களை ஒப்படைத்துக் கொண்டார்கள்.